நடிகர் ஜனகராஜ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் திரையுலகில் எண்பது தொண்ணூறு காலகட்டங்களிலே கொடிகட்டி பறந்த நகைச்சுவை நடிகர்கள் நடிகர் ஜனகராஜும் ஒரு முக்கியமான நபர். நகைச்சுவை நடிகர் ஜனகராஜ் என்று சொன்னாலே நாம் நினைவுக்கு வருவது அவரது சிரிப்பும் அவரின் வசன உச்சரிப்பும். செந்தில், கவுண்டமணி மற்றும் சில நகைச்சுவை நடிகர்கள் வலம் வந்த போதிலும் தனக்கான இடத்தை தனி ஒரு தனித்துவமான இடத்தை தனது நடிப்பின் மூலமாக தக்க வைத்தவர் தான் ஜனகராஜ் அவர்கள். பாரதி ராஜாவின் உதவி இயக்குநராக தனது திரைப்பயணத்தை தொடங்கிய ஜனகராஜ் கிழக்கே போகும் ரயில் படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் நடிப்பிற்குள்ளே நுழைந்திருக்கிறார். வில்லனாகவும் நகைச்சுவை நடிகனாகவும் குணச்சித்திர வேடம் என தனக்கான கதாபாத்திரத்திற்கு உயிர் கொடுப்பதோடு மக்கள் தனது நகைச்சுவையின் மூலம் சிரிப்பலையில் ஆழ்த்தியவர் தான் ஜனகராஜ். அந்த காலகட்டத்தில் பெரும்பாலான படங்களில் ஜனகராஜ் நகைச்சுவை நடிகராகவே நடித்திருப்பார். ரஜினி, கமல் படங்களில் பெரும்பாலும் ஜனகராஜே நகைச்சுவை கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருப்பார். நைனா தங் தங்கச்சிய நாய் கடிச்சிருச்சு என அப்படின்னு சொல்லக்கூடிய வசனங்களும், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா போன்ற இவர் பேசிய நகைச்சுவை வசனங்களும் இன்றுமே ஒரு ஃபேவரட்டா தான் இருந்து கொண்டிருக்கிறது. பாண்டியன், நாயகன், படிக்காதவன், ஆண் பாவம், பாட்சா, ராஜாதி ராஜா, அக்னி நட்சத்திரம் போன்ற பல படங்களில் அடுக்கடுக்கா அடுத்தடுத்து நடித்திருக்கிறார் ஜனகராஜ் அவர்கள். ஒரு கட்டத்திற்கு பிறகு நடிப்பில் இருந்து ஓய்வு பெற்ற ஜனகராஜ் தனது ஒரே மகனுடன் அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டார் என அனைவருமே நம்பிட்டு அவர் இறந்து விட்டார் என்று கூட ஒரு வதந்திகளும் பரவிக்கொண்டுதான் இருந்தது அப்படின்னு கூட. நான் சென்னையிலே உயிரோடு தான் உள்ளேன் என்று வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் ஜனகராஜ். அது மட்டுமல்லாமல் விஜய் சேதுபதியுடைய நைன்டி சிக்ஸ் படத்திலே ஸ்கூல் வாட்ச்மேனாகவும் நடித்திருப்பார் நமது ஜனகராஜ் அவர்கள். இந்த நிலையில் நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் ஜனகராஜ் தாத்தா என்ற குறும்படத்தில் நடித்திருக்கிறாராம். நடிப்பிற்கு மீண்டும் ஜனகராஜ் அவர்கள் ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வெளியாகி ஜனகராஜுடைய தற்போதைய புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகர் ஜனகராஜா இது ஆளே அடையாளம் தெரியாமல் மாறிட்டாரே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.